பலரும் அறியாத ஜவ்வாது மலை தொடரில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மட்டும்தான் திறந்திருக்கும். புரட்டாசி மாதம் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையும் இந்த கோவிலில் விசேஷங்க. இந்த கோவிலுக்கு போகணும்னா நீங்கள் எட்டு கிலோமீட்டர் நடந்து தான் போகணும். அதுவே நீங்கள் பைக்கில் போகணுன்னா பாதி தூரம் தான் போக முடியும், ரோடு சரியாக இருக்காதுங்க. அப்படி இல்லைன்னா அங்கே டிராக்டர் போகும், அந்த டிராக்டரில் நம்ம போய்க்கலாம். அதுவே நீங்கள் நடந்து போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். போகிற வழியெல்லாம் சீத்தாப்பழம் விற்பாங்க, நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போகலாம். இந்த கோட்டைமலை வேணுகோபால பெருமாள் கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் படவேடுக்கு பக்கத்தில் நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டீங்கனாலே மலையேற ஆரம்பிச்சலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் கோட்டைமலை வேணுகோபால பெருமாள் சாமின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கரெக்டான லொக்கேஷன் வந்துடும். அதை பார்த்து கூட நீங்கள் கோவிலுக்கு வந்துடலாம்.
இந்த கோவில் எது என்னன்னு யாருக்குமே தெரியாது. இது வந்து சம்புராயர் ஆட்சி ஏழு தலைமுறை அரசான் இருக்காங்க. அவங்க குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த கோவில் கட்டியிருக்காங்க. இங்கே வர்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. சில பேர் வியாதி இல்லாதவே நல்லா ஆகி போயிருக்காங்க இங்கே வந்து. ஏன்னா இங்கே வந்து மூலிகை நிறைய, புரியுதா? சனிக்கிழமை மட்டும்தான் கோவில் திறந்துருக்கும். மீதி நாளில் சித்தர்கள் தேவர்கள் பூஜை பண்ணுறதா ஒரு ஐதீகம். படவேடு கோட்டமலைன்னு தான் நிறைய பேருக்கு தெரியும். அது மூணாம் சனி சூரிய உதயம் வந்து நேராக சாமி மேலே விழும்.